இந்த பயணம் முதலில் கடினமாகத் தோன்றலாம். ஆனால் இதுவே உங்களை நீங்கள் கண்டறியும் ஒரு பொன்னான வாய்ப்பு. உங்கள் உள் ஆற்றல் மற்றும் ஞானத்தின் ஒளியால் துன்பத்தின் இருளை நீங்கள் நிச்சயம் வெல்ல முடியும். உங்கள் உள்ளத்தை ஒரு கோட்டையைப் போல் வலிமையாக்குங்கள். உங்கள் மனதை ஒரு தெளிந்த நீரோடையைப் போல் அமைதிப்படுத்துங்கள். உங்கள் பயணம் வெற்றியில் முடியட்டும். நீங்கள் தேடும் அமைதி உங்களை வந்தடையட்டும். நீங்கள் வாழ்க்கையின் வேதனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை அறிந்திருக்க ஆர்வமாக உள்ளீர்களா? பௌத்தம் உங்களுக்கு அதற்கான ஒரு வியக்கத்தக்க வழியை கற்றுத்தருகிறது. பௌத்த போதனைகளில் வலி மற்றும் துன்பத்தின் அனுபவம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக கருதப்படவில்லை. மாறாக, இது வாழ்க்கை பயணத்தின் ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதைச் சரியாக புரிந்து கொண்டால் அது பெரும் ஞானத்திற்கும் ஆழமான அர்த்தத்திற்கும் வழிவகுக்கும். வாழ்க்கையின் கஷ்டங்களை கடந்து செல்வதற்கான பாதை வலியிலிருந்து தப்பிப்பதில் இல்லை, அதனுடனான நமது உறவை ஞானமாக மாற்றுவதில் உள்ளது. இரண்டு அம்புகளின் சக்தி வாய்ந்த உவமை. துன்பத்தின் தன்மையை புரிந்து கொள்ள புத்தர் இரண்டு அம்புகளின் உவமையை பயன்படுத்தினார். இது வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் நேரடியான, தவிர்க்க முடியாத நிகழ்வுகளையும் உணர்வுகளையும் குறிக்கிறது. உடல் வலி, நோய் அல்லது அன்புக்குரியவரை இழப்பது போன்ற உணர்ச்சிபூர்வமான வலி. இந்த முதல் அம்பு மனித அனுபவத்தின் ஒரு அங்கமாகும். இரண்டாவது அம்பு, இதுவே நாம் கவனிக்க வேண்டியது. முதல் அம்பின் வலிக்கு மேல் கவலை, விரக்தி, கோபம், சுயபச்சாதாபம் மற்றும் பயம் போன்ற மன ரீதியான துன்பத்தை நாமே கூட்டிக் கொள்கிறோம். இந்த இரண்டாவது அம்புதான் நமது துன்பத்தை பன்மடங்கு அதிகரிக்கிறது. ஒரு சாதாரண மனிதன் ஒரு வலிமிகுந்த உணர்வை எதிர்கொள்ளும் போது இந்த இரண்டு அம்புகளின் தாக்கத்தையும் ஒரு சேர அனுபவிக்கிறான். ஆனால் பௌத்தத்தின் திறவுகோல் இதுதான். முதல் அம்பு தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். ஆனால் இரண்டாவது அம்பை எய்வது ஹுவான் டுவான் உங்கள் கைகளில் உள்ள ஒரு தேர்வு. தப்பிக்கும் மாயை, ஒரு தற்காலிக தீர்வு. முதல் அம்பின் வலியிலிருந்து தப்பிக்க பலர் புலனின்பங்கள் மூலம் கவனச்சிதறலை நாடுகின்றனர். மது, முறையற்ற பாலியல் உறவுகள் அல்லது சமூக ஊடகங்களின் முடிவற்ற உலகத்தில் மூழ்குவது போன்றவை தற்காலிக நிவாரணத்தை அளிக்கலாம். ஆனால் இது ஒரு முழுமையான தீர்வு அல்ல என்று பௌத்தம் தெளிவுபடுத்துகிறது. இது நிரந்தரமற்றது. கவனச்சிதறல்கள் வலியை மறைக்க மட்டுமே செய்கின்றன. அதன் மூல காரணத்தை அவை ஒருபோதும் தீர்ப்பதில்லை. இது சார்பு நிலையை உருவாக்குகிறது. ஆறுதலுக்காக வெளிப்புற ஆதாரங்களை சார்ந்திருப்பது நம்மை பலவீனமாக்கி எப்போதும் ஒரு தேடலிலேயே வைத்திருக்கும். இது மேலும் துன்பத்தையே தரும். ஆசையின் தீராத இயல்பால் இன்பங்களை துரத்துவது பெரும்பாலும் ஏமாற்றத்திலும் மேலும் அதிக தேடலிலும் முடிகிறது. இதுவே ஒரு பெரிய துன்பச் சுழற்சியாகும்.
எட்டு உலகியல் நிலைகள், வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்கள். வாழ்க்கை என்பது இயல்பாகவே ஏற்றத்தாழ்வுகளைக் கொண்டது என்பதை புத்தர் எட்டு உலகியல் நிலைகள் மூலம் விளக்கினார். இவை மனித வாழ்க்கையை நிர்வகிக்கும் நான்கு எதிர்ஜோடிகள். இன்பமும் துன்பமும், ஆதாயமும் நஷ்டமும், புகழும் இகழ்ச்சியும், பாராட்டும் பழியும், இவை ஒரே நாணயத்தின் இரு பக்கங்களைப் போன்றவை, பிரிக்க முடியாதவை. உலகம் இந்த நிலைகளைச் சுற்றியே சுழல்கிறது. எனவே இழப்பு, பழி அல்லது வலி பற்றி அதிகமாக கவலைப்படுவது பயனற்றது. ஏனெனில் இவை ஆதாயம், பாராட்டு, இன்பம் போலவே வாழ்க்கையின் ஓர் அங்கமாகும். சுதந்திரத்திற்கான பாதை. கவலையை தேர்ந்தெடுப்பதை தவிர்த்தல். பௌத்த அணுகுமுறை வலியிலிருந்து ஓடுவதோ அல்லது அதை மறுப்பதோ அல்ல. மாறாக அதை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக தெளிவாக பார்த்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது அம்பை சேர்க்காமல் முதல் அம்பை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நமது அனுபவத்தையே மாற்ற முடியும். இதன் முக்கிய உள்ளுணர்வு இதுதான். வலி என்பது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத ஒரு நிலை. ஆனால் அதற்காக கவலைப்படுவதும் மனவேதனைப்படுவதும் நாம் செய்யும் தேர்வுகள். உங்கள் வலியை எந்த தீர்ப்பும் இல்லாமல், விரக்தியோ பயமோ இல்லாமல் கவனிப்பதன் மூலம் இரண்டாவது அம்பு உங்களை தாக்குவதை தடுக்கலாம். இந்த கலையை கற்றுக்கொண்டால் கடினமான சூழல்களுக்கு மத்தியிலும் நீங்கள் அமைதியை கண்டறியலாம். அந்த அனுபவத்தையே உங்கள் உள் வலிமையையும் ஞானத்தையும் வளர்க்கும் ஒரு கருவியாக மாற்றலாம். இந்த சக்தி வாய்ந்த வாக்கியத்தை மனதில் கொள்ளுங்கள். வலி தவிர்க்க முடியாதது, ஆனால் கவலைப்படுவது உங்கள் கைகளிலேயே உள்ள ஒரு தேர்வு. இந்த கொள்கையை பின்பற்றுவது மன உறுதி மற்றும் அமைதியை நோக்கிய உங்கள் பயணத்தின் முதல் படியாகும். இந்த பயணம் கடினமாக தோன்றலாம், ஆனால் உங்கள் உள் ஆற்றல் மற்றும் ஞானத்தின் சக்தியால் நீங்கள் நிச்சயம் இதை வெல்ல முடியும். உங்கள் உள்ளத்தை வலிமையாக்குங்கள், உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். இந்த பயணம் முதலில் கடினமாக தோன்றலாம், ஆனால் இதுவே உங்களை நீங்கள் கண்டறியும் ஒரு பொன்னான வாய்ப்பு. உங்கள் உள் ஆற்றல் மற்றும் ஞானத்தின் ஒளியால் துன்பத்தின் இருளை நீங்கள் நிச்சயம் வெல்ல முடியும். உங்கள் உள்ளத்தை ஒரு கோட்டையைப் போல் வலிமையாக்குங்கள். உங்கள் மனதை ஒரு தெளிந்த நீரோடையைப் போல் அமைதிப்படுத்துங்கள். உங்கள் பயணம் வெற்றியில் முடியட்டும். நீங்கள் தேடும் அமைதி உங்களை வந்தடையட்டும்.